வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம்.
வணக்கம் முருகன்.
ஆ, எப்படி சுகமாக இருக்கிறியா?
சூப்பர், நல்லா இருக்கு.
செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு.
ம்
ம், குளிச்சிட்டியா?
குளிக்கல, என்ன எடுத்தான் குளிக்கணும், மேலால சேட்டை போடணும்.
செவ்வாய்க்கிழமை ச குளிச்சு குளிச்சு விலாசமாக வரணும்.
ம்
செவ்வாய்க்கிழமை இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இன்றைக்கு மாசி பதிமூன்று. ம்,
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
எல்லாம் கேள்விகள் கேட்க கேட்க பார்த்தாலும் எங்களுக்கு நியாயமாக தான் தெரியுது.
ம்
என்ன நாலு நாட்களில் எட்டு கொலைகளாம், அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டா, ரெண்டு பேரும் நாலு.
ஓ இல்லை போட்டு
நாட்டுக்கு அச்சுறுத்தல் இல்லைங்கிற நான் சமையல் செய்தேன். நான் நாலு நாள் எட்டு பேரை கொல்றையல், கொலை செய்கிற சி கொலைகள் நடக்குது. இப்போ இந்த நாட்டில் அச்சுறுத்தல் இல்லைன்றீர்கள். என்ன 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 கதைக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
என்ன கதைக்கிறீங்க? லூசு கதைக்கிறீங்க.
என்னப்பா கதைக்கிறீர்கள்? அப்போ இது என்னது நியாயமாக தான் கிடக்கு எங்களுக்கும் பார்க்க. ஆனால் அவர் சொல்கிறது ஒன்றும் பயப்பட தேவை
ஏய், அது மட்டும் தான் அவங்களா இது செய்கிறாங்க, சொல்கிறாங்க இல்லையே?
ஆ சொல்ற இல்லையே. அதுக்கு நேரம் என்ன இங்கே பேர் வீடுகளை கொளுத்தி ஆட்சியை கைப்பற்றும் எண்ணம் இல்லை.
ம்
நாமல் நாங்கள் அந்த அழிவுகளை எல்லாம் ஏற்படுத்தி போட்டு ஆட்சியை கைப்பற்ற அப்போ எங்கே போகுது சொல்லு, இதெல்லாம் இது இவேதானன்ற மாதிரி கதைக்கிறோம் இல்லை. அப்போ இந்த வேலைகளுக்கு நாங்கள் போக மாட்டோம். புதுகளெல்லாம் எங்களுக்கு ஆ இதெல்லாம் சரிதான்.
சரி வராது.
நாங்கள் மக்களுடைய ஆணையோட வருவோம். சரியோ? கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை நீதித்துறை அதிகாரிகள் விசாரிக்கப்படுவார்.
நேற்று போய் ரெண்டு பேருக்கு ஏதோ இது அங்கே இருந்த சும்மா இருந்தாங்களுக்கு
ஆளுங்க ஆளுங்கட்சியும் பிரதம கொறடா நலிந்த இது பில்லு அங்கே வார ஆ அப்படியே
ரெண்டு பேர் வாக்குமூலம் இப்போ கொடுத்துருக்குறாங்க. இப்படித்தான் நடந்தது, இப்படித்தான் அந்த அவர் அவர் நிற்க ரெண்டு பேரும் பாதுகாப்புக்கு நின்றவங்களாம் முன்னாள் எஸ்டிஎஃப்ஸ்.
ஓ
அப்போ வாசலுக்கு முன்னால் நின்றவங்களாம். அப்புறம் அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியாதாம்.
எங்கே போனவே
பிறகு அவர் சுட்டு போட்டால் துப்பாக்கியை போட்டுட்டு தான் போனவராம்.
போட்டுட்டு தான் போனார். வச்சுக்கொள்ளுங்க.
ஆ என்ன தெரியாது, இப்படிலாம் சொல்லியிருக்காங்க வாக்குமூலத்தை.
இதை பழஞ்சு போகிறடா என்ன? ஆ
என்ன தெரியல பார்ப்போம்.
கிளிநொச்சியில் வாகன விபத்து, இருவர் படுகாயம். படுகாயத்தோடையாவது தப்பினர். ஆ மூவாயிரம் நாளாக தொடரும் உறவுகளின் போராட்டம். அது இப்படியே போகுது. காணாமல் போனவர்கள் மூவாயிரம். கிளிந ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து காணா போனா முதலே காணா போனாக்கள் இருக்குது தானே.
இத்தனை வருஷம் இப்போ மூவாயிரம் சொன்னால்
கிளிநொச்சியில் நானூறு கிலோ கஞ்சாவுடன் இது இருக்குது.
ஆ சும்மா கஞ்சா நானும்
நாலு கிலோ இல்லைடா, நானூறு கிலோ. நீ அந்த நாலு கிலோவுக்கு சொன்ன மாதிரி சொல்கிறேன். நானூறு கிலோ இங்கே.
முதலாவது நாலு கிலோ தான் ஸ்டார்ட் பண்ணுறது. அப்புறம் போக போக
ம் இப்போ இல்லை.
ம் அனுர அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பில் பெரும் ஆர்ப்பாட்டம்.
ம்
சரி, துவங்கிட்டு. சரி, ஆரம்பம், ஆட்டம் ஆரம்பம்.
ம்
ம் பதில் பொலிஸ் மா அதிபருக்கு சஞ்சீவ பலுகோடையுடன் தொடர்பு. உதய கம்மன்பில கேள்வி. அது இவே மற்ற ஆக்கள் என்ன, மற்ற கட்சிக்காரர் தொடர்போ. குற்றங்கு குறுக்கை பாய்ந்ததில் மோட்டார் சைக்கிள் விபத்து, பெண் உயிரிழப்பு, முல்லையில் சம்பவம். ஒட்டு சுட்டான் புதுக்குடியிருப்பு வீதி தெரியுமோ? நாங்கள் புதுக்குடிப்புலேருந்து ஒட்டி விட்டான் பக்கமாக போகிற ரோட்டு சரியோ. அதில் இடையில குறுக்க பாய்ஞ்சு வேறு ஒரு அழகான ஒரு பிள்ளை பாவம், முப்பத்தஞ்சு வயது, ஒட்டிவிட்டான் புதுக்குடியிருப்பு. என்ன பேரடா அதை பார்ப்போம்.
தெரிஞ்ச யாரோ தெரியலை பாருங்க.
அகிலன் தனுசுயா, வயது முப்பத்தஞ்சு என்ற மூன்று பிள்ளைகளின் தாயாரே உயிரிழந்தவர். குறித்த பெண் கணவன் பிள்ளையுடன் மோட்டார் சைக்கிளில் செல்லும் போது குரங்கொன்று வீதிக்கு நடுவே குறுக்கால் பாய்ந்ததால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. படுகாயமடைந்த தாயும் மகளும் முல்லைத்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டது. எனினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். ஐயோ, குறுக்க குரங்கோள் வேகமாக போகக்கூடாது. அதிலே என்ன சொல்லு, டிராஃபிக் இல்லைன்னு கூட எங்களை வேகமாக போகிறோம். அங்காலே சரி ஒன்றும் இல்லாத நான் வெறும் ரோடு தானே. நான் உண்மையாக கவனமாக தான் போகிறேன். ஆனால் கவனம் சொல்லலை. அதே நான் இந்த குரங்கோளுக்கெல்லாம் சுற்றி விட்டா திடீரென்று வந்து பாயமுடாப்பா.
இடை திரண்டு பாயம் இடையில இதுவும் வரும், மான்கள், மரைகள்,
ஓ, அது ஒரு பயம். திடீரென்று பண்டிகைகள் எல்லாம் திடுக்கிட வந்து குறுக்கிட்டு போனால் நேரம் மா அது மழை நேரம் போனால் இன்னும் பயம்.
பண்டி, காட்டுப்பாதைகள் கவனம்.
ம் கவனம். யானை அன்றைக்கு நான் முல்லைத்தீவு தெரியுமே, யானையில் நின்று அதை விட்டுவிட்டான் முள்ளியோலை போன இருக்கும் அந்த ரோடு போ நான் போய் கொண்டு இருக்கிறேன், மறைக்கிறான் அவள்.
ஆ ஓ ஓ ஓ ஆ
ஏன்டா மறைக்கிறாங்களே என்ன என்னன்னு கேட்டேன். அண்ணன் யானை போது புறன்னேன் நின்றுட்டேன். அவங்களெல்லாம் நிற்கிறாங்க யானைக்கு இடம் விட்டுட்டு. நான் எங்கடா யானை யானை போதன். நான் நின்றையிலேருந்து ஒரு எட்டுநூறு மீட்டர் அளவு தூரம் யானை அப்படி குறுக்க போகிறாரு. அவர் ஆடி ஆடி அவருக்கு அதை பற்றி என்ன பார்த்து நிற்கிறாங்கன்ற கதை இல்லை.
இல்லைம்மா
போன அப்புறம் பேருந்து பார்த்து பார்த்து தான் போனது. என்ன செய்யறது, தனி யானைக்கு தான் பயம், திடத்தி அடிக்கும்.
திரத்தி வரும்
ம் துரு என்னடா இது.
உலாம் பார்க்குறாது.
அரசாங்கம் மீதான மக்களின் எதிர்பார்ப்பு அதிகரிப்பு, ஆய்வில் தகவல்.
ம் என்ன செய்ய போகிறாங்க என்ன செய்ய போகிறாங்க.
மக்களின் எதிர்பார்ப்பு ம் என்ன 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 போறாய். சட்டத்தின் ஆட்சிக்கு பெரும் அச்சுறுத்தல், சட்டத்தரணிகள் சங்கம் கவலை. கவலை வருந்தானே சட்டத்தரணிகள் மாதிரியே நானும் பக்கத்தில் எந்த சுட்டு விட்டா என்ன ஏறது காட்டாவில். ஓய்வூதிய கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டால் அது அதற்கு சவாலானதாக அமையும், அரசுக்கு சவாலானதாக அமையும்.
ம்
பேராசிரியர் எச்சரிக்கை. ஓய்வூதிய கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டால் சிக்கல் வருமெண்டேன்னு அது நியாயங்கள்லாம் எனக்கு.
ம் இந்த மா இந்த மார்ச் மாதம் தானே உங்களுக்கு சம்பளங்கள் அந்த அரசு ஊழியர்கள் போடுவாங்களா?
ஏப்ரல் ஏப்ரல் ம் ஏப்ரல் தான் போடும்.
ஏப்ரல்லாம் போடுவாங்களா?
அதிகரிக்கும் சூட்டுச் சம்பவங்களால் சுற்றுலாத்துறை வீழ்ச்சியடையும் அபாயம். ஏப்ரல் ஏப்ரல் தானே பாதுடு நடைமுறைப்படுத்தப்படும்.
ம் ஆ நடைமுறைப்படுத்துறது
சூட்டு சம்பவங்களால் சுற்றுலாத்துறை வீழ்ச்சியடையும் அபாயம். அதுவும் ஒரு நியாயம் கிடக்குண்டா.
நைட்டு சொன்னாங்க.
ம் வர மாட்டாங்களே. கொஞ்ச நாள் நல்லா இழுத்து பறிச்சு வந்தவங்களும் சேர்ந்து பயப்பட போகிறாங்க. பாதுகாப்பு படைகளிலிருந்து தப்பி ஓடியவர்களை கைது செய்யுமாறு அதிரடி உத்தரவு. இருந்து தப்பி ஓடியவர்களை டேய் முதல் ஓடுனாங்களே இந்த கண்ணு பேர் எல்லாரையும் பிடி, இவங்க தான் துவக்க வச்சுக்கிறாங்கன்றது சந்தேகம் வந்துட்டு அரசாங்கத்துக்கு. என்ன புடி புடி
தப்பி ஓடினாக்களா பிடிக்க சொல்லிட்டாங்க இரவு சொன்னவங்க.
சட்டிக்காத முழு பேரும். அப்போ கணவர் வெளிநாடு போனவங்க தப்பிடுவாங்க. உங்கள் அம்புட்டவை எல்லாம் சரி என்ன நேராக போய் சரண்டர் ஆகிறேன் லேசு நல்ல.
நல்ல நல்ல நான் சரி வாரேன் ஐயா.
ம் நான் துணிஞ்சு வரேன், என்ன எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. குலை செய்யாதான் போவான் தானே, பயம் இல்லாமல் என்ன.
ம்
ஏன்னா நான் போராடினான் இல்லை நாட்டுக்கா, நான் இருக்க பயமேன்.
ம் ம்
ஆ முருகன் தான் சொன்னார் முதல்.
கோழி சதம்.
இது கோலி சதம். பாகிஸ்தானை பந்தாடியது இந்தியா. சு நீ அதை கேள்விப்பட்ட மாதிரி கிடையாது. நேற்று அந்த அவர் பேட்டியில் சொன்னார், பாகிஸ்தான் இந்தியா அடிச்சேன்னு பார்த்தியோ, இந்தியா அடிச்சு விட்டது நல்லா இருந்துண்டு.
மேட்ச் நடக்குதாண்ட என்ன?
துபாய் மைதானத்தில் குவிந்த பிரபலங்கள்
துபாயிலாம் நடக்குது என்ன?
ஊம்பெல்லாம் கிடக்கு. அது வேறு இது வேறு
இல்லை அங்கே அந்த அவங்க இருக்காங்க.
இருக்கிறாங்களா என்ன
துபாயிலாம் எனக்கு நடக்குது போல. பாகிஸ்தானில் விளையாட மாட்டாங்களா அவங்க?
தெரியாதனமாக காய்ச்சி போடாது. நடைபெற்ற போட்டியில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் விளையாடின இந்த போட்டி பாஸ் டேஸ் பாகிஸ்தான் அணி பண்டி பண்டிங்கை தேர்வு செய்ததில் முதல் விளையாடியது. பாகிஸ்தான் அணி எங்கே என்று போட இல்லை பற்றி ம் பாகிஸ்தானுக்கு எதிராக எங்கேயோ. ஆ நிதியமைச்சின் நூற்றி துபாய் நிதியமைச்சின் நூற்றி எழுபத்தாறு வாகனங்கள் தொடர்பில் தகவல் இல்லை.
ம் இந்த துபாயில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற.
தேசிய தணிக்கை அலுவலகம் தெரிவிப்பு. எங்கே போச்சு, எங்கே வந்தது, எங்கே நிற்கிது, அல்லது ஓடுதோ ஓட இல்லையோ, படதா போச்சோ உடைஞ்சதோ ஒன்றும் தெரியலை. சரியோ, காட்டுக்கு நிற்கிதோ வீட்டுக்கு நிற்கிதோ அதுவும் தெரியலை. அல்ல ரோட்டில் நிற்கிறதும் தெரியாது. ரைட். மகா சிவராத்திரி நாளைக்கு என்ன?
ம்
ம் நாலு பிரதேச செயலகங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக ஸ்ரீ பவந்தராஜா எம்பி நியமனம். அவர் இளங்குமர் அன்றைக்கு அவர் யாருடா மயூரன், அவரே அங்கார போட்டு விடாங்க.
ம்
கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் நாலு பேருக்கு, இவருக்கு மிச்சம் நாலு, அங்கார பேர் இளங்குமரன் கொடுக்க தரணும்.
என்ன சு என்பிபி கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து எடுத்துருக்காங்களாக்கும் என்ன?
அந்த கூட்டத்துக்கு ஒவ்வொரு ஓ பிரதேச செயலகங்களுக்கு போட்டு விடாக்கு. சரி, வாழ்த்துக்கள். குடிநீரை வீண்விரியம் செய்ய வேண்டாம், தேசிய நீர் வளங்கள் வழியான கோரிக்கை. குடிநீரோட சும்மா வீண் விரயம் செய்து போட்டு தனியாக இங்கே செவ்வந்தி இருக்கிறா, செவ்வந்தி வெளியேறவில்லை போலீஸார்.
ம் ம்
ஆ செவ்வந்தி வா பத்திய விளையாட்டு சும்மாள் மாதிரி எட காலை பார்த்தா. ஆ கணையமுள்ள ச கதாநாயகி மாதிரி கணையமுள்ள சஞ்சீவனின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய அதுதான் ஆக்களை பார்த்தோன்னா இடம் விடக்கூடாது தெரியும் என்ன. நாங்கள் மொக்குத்தனம் வெள்ளி எல்லாத்தையும் பாலண்டு நினைச்சு விட்டுருக்கோம்.
ம்
மற்றொரு புகைப்படம் வெளியாயிடும். நீயும் படி வைப்பார் இந்த பெட்டியில் பார் பேருந்து பெட்டியில் வடி வண்டி போட்டு என்ன
இஷாரா செவந்தி சிங்கள ஆளுக்காகும் என்ன?
இஷாரா செவ்வந்தி எனப்படும் செவ்வந்தி சிங்கள பிள்ளைகளுக்கு கனவு பேர் கிடக்கு.
ம்
என்ன குறித்த பெண் நாட்டை விட்டு தப்பி செல்லவில்லை.
ம்
அப்போ எங்கே நிற்கிறான் என்ன? அப்போ ஏன் இவ சரண்டர் ஆகலையேனும் கரை செல்லடாப்பா பிடிச்சி போடுவாங்களே என்ன?
ம்
பா என்னவோ தெரியா. ம் பேருந்து பாரவூர்தி மோதி விபத்து, பதினாலு பேர் உயிரிழப்பு, ஆறு பேர் காயம். இது பாரதத்திரியா?
ம்
நைஜீரியாவில் சோகம். இது எங்கே கிளிநொச்சி கொண்டு கேட்கிறீர்கள் நீ? இந்தியாவில் ஜேர்மன் தேர்தலில் எதிர்கட்சிக்கு வெற்றி, எதிர்கட்சி தான் பண்ணுறது. மீண்டும் போர் மூளும் அபாயம், போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை ரத்து செய்ய கமாஸ்.
செய்து போட்டுதாங்க, ரத்து செய்தது. படைகளை தயார் நிலையில் இருக்கும்படி உத்தரவிட்ட நெதன்யாகு. டேய் கவனவரம் கூட அடிக்க போகிறான் போடக்கடா அவன் ஆ முறிஞ்சு போட்டான். இஸ்ரேலுடனான போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை கமாஸ் தரப்பு ரத்து செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்களில் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனை ஸ்தம்பிக்க வைத்த ரஷ்யா தரமட்டமாக போகிறோம். அது
அப்போ அது இவங்களை என்ன செய்யணும் தெரியலை. அந்த இது போர் நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நான் நினைக்கிறேன் அடிக்கடி அடி விட்டு ஒரே செத்து கொண்டாந்து இருக்கிறேன். ஒரு ஒரு முடிவு ஒன்று காணும் மட்டும் விலகிட்டாங்க போல என்ன.
முடிவை காணுவோம். ஆக மிஞ்சா தரமட்டமாகி போட்டு பரவி போட்டு தோட்டத்தை செய்யும். அங்கே சொல்லிடுறாங்க வேறு நாட்டுக்காரன் தானே வரணும். பதவியை துறக்க தயார் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அறிவிப்பு. சரி வேண்டாம் பையன் நான் போகிறேன் என்று சொல்கிறார். என்ன இது ஏன் கதைச்சல்?
ம்
உக்ரைனுக்கு விரையும் ஐரோப்பிய தலைவர்கள் நிப்பாட்டுறதுக்கு போகிறாங்க போகிறாங்க. என்ன இதுக்கு ரம் தான் சரி போடுறாங்க. டே நிப்பாட அவர் என்ன கதையாக இருக்கிறார்.
அந்த ஆள் தானே உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லுது இப்போ உக்ரைனுக்கு.
அதுதான் என்ன செய்கிற.
ம்
புதுக்கோட்டை துப்பாக்கி சூட்டு சம்பவம் தகவல் கிடைத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இது கட்சி ஐயோ இது கட்சி தலைவர் குற்றச்சாட்டு. Who who இப்படி தான் கதைச்சு கொண்டு இருக்கிறாங்க. அரசியல் என்ன? இன்னும் எல்லை தாண்டும் மீனவர்களை தடுக்க தமிழக அரசு தவறியுள்ளது. மன்னார் மாவட்ட மீனவர் அமைப்பு. இது இப்படியே போட்டும் பார்ப்போம். இது நானும் நீ தலையிடாட்டியது சரி வரா பார், நாங்கள் தலையிடைக்கானு சரி வரும். ஆ ஆ கைதான முப்பத்தி ரெண்டு இந்திய மீனவர்களும் விளக்கமறியது. ஐம்பதினாயிரம் அறு ஐம்பதினாயிரத்தி அறுநூறு மில்லி லிட்டர் கூடாவுடன் இளைஞன் கைது.
நாங்கள்
முத்தியங்கட்டு இடதுகரை பேராற்று பகுதியில். ஐயோ ஐயோ
ம் நாங்கள் இப்போ கொஞ்சம் பேரை பேட்டி எடுக்க போகிறோம். இந்த இந்திய மீனவர்கள் சம்பந்தமான இதை அதை கொஞ்சம் பாருங்க. இப்போ கொஞ்சம் நாள் காத்துருங்க, போட்டு விட்றோம்.
போடு என்னடா
இங்கத்திய ஆக்கள்கிட்ட கேட்டோம்டா என்ன நடக்குது, ஏன் இப்படி அது இருக்கிறீங்கன்னு கேட்போம்.
சொல்லுவாங்களே, ஏன் கேட்போம் என்ன.
ஒரு குடும்பங்களையும் விசாரிச்சோம்டா.
வவுனியால் கோர விபத்து, தீப்பற்றி எரிந்த வாகனங்கள். கோர விபத்து, வீதியில் சென்று கொண்டிருந்த கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளாகிய நிலையில் குறித்த இரு வாகனங்களும் தீப்பற்றி முழுமையாக எரிந்து சம்பவம் ஒன்று வவுனியாவில் நேற்று காலையில் இடம்பெற்றது.
வெகனார் எரிஞ்சிருக்குது.
நகரப்பதி ஆ பூந்தோட்டம் நோக்கி சென்ற காரும் பூந்தோட்ட பகுதியிலிருந்து வவுனியா நோக்கி வந்த மோட்டார் சைக்கிளும் மோட்டார் சைக்கிளோட
வெகனார் வெகனார் முன்னால் அடியோட எரிஞ்சிருக்குது. அந்த ஸ்ரீராம்
நேருக்கு நேர் மோதியது. என்னடா படம், இங்கிலீஷ் படமே இது. எங்களை எங்களை இங்கிலீஷ் படத்தை செஞ்ச ரியலாக எடுக்கலாம், அங்கேயும் சும்மா காய கொடுத்து நடிக்க பண்ணுவானே என்ன? சு ஆமாம்.
எப்படி இருக்குது?
காணி உரிமத்திற்கான போராட்டம் வீண் போகவில்லை. நானூறு கிலோ கேரளா கஞ்சாவுடன் கிளிநொச்சியில் இருவர் கைது. அப்படியே என்னடா இப்போ கைது இதுகள் தானே கூடுது, கஞ்சாவும் சாராயம் என்ன?
ம்
காணாமலாக்கப்பட்ட மகனை காணாது மரணித்த தாய். இருந்து அழுது அழுது அவன் போய் சேர்ந்து
கன பேர் மரணித்து போனார்கள். இப்போது திரும்பியும்
திரும்ப எல்லா பாவமும் அரசுக்கே.
இல்லை, ஒரு காணா போனோன்னு சொன்னால் காணா போனாக்கள் எங்கே இருக்குன்னு சொல்லணும். அல்லது அவர்கள் இறந்து விட்டார்கள், நீங்கள் கவலை இல்லாமல் உங்களுடைய கிரியைகளை செய்யுங்கோ, ஆத்ம சாந்தியடைய ஏதோ பூசையை செய்யுங்கொண்டால் அந்த தாய்மாருடைய மனசுக்கு ஏதோ ஆத்ம சாந்திக்காவது பூசை செய்யுங்கள். இது அதுவும் இல்லை, இருக்கோ இல்லையோன்னு தெரியாது. மற்றது போராட்டத்தில் போனால் சரி அவர் சில வேளை சுட்டு போட்டு செத்துக்கலாம்னு யோசிப்பினோம். இது அப்படி இல்லை, கையில் கொண்டே கொடுத்தாங்களே இல்லைடா, கையில் கொண்டே கொடுத்தாக்களும் கேட்கிறேன் தானே, என் பிள்ளைய தந்தனான் இல்லை உங்கள்கிட்ட நம்பி சரண்டர் ஆனால் வாங்க வந்து கூப்பிட்டோம் உங்களை.
ஆ ஆ ஆ
இஞ்சால இஞ்சால என்னென்னு சொன்னோம், இஞ்சால வந்து வாங்கோ நாங்கள் உங்களை பாதுகாக்கிறோம். அப்போ அதை நம்பி போனது இல்லோ, நம்பிக்கை துரோகம் இல்லோ, பாவம் தானே. என்னடா நீ என்ன பையன் இருக்கிற
பாவங்கள்லாம் இவ்வளோ பெரிய காய்ச்சா அப்புறம் எமோஷன் ஆயிரும் என்ன.
புதிய துவக்க தூக்கி பிடிக்கும் துவக்க கிட இந்த உங்களை நல்லூர் வந்தால் தான் துவக்குவாங்கிறான் நாங்கள் இருநூற்றம்பது ரூபா. புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் வரை பதிமூன்றாவது திருத்தம் மாற்றம் இல்லாமல் அமல்படுத்தப்படும், அமைச்சர் நலிந்த. சு பெப்ர தயாரிக்கணும் தயாரிக்கணும் தயா தயாரிக்கணும் தயாரிக்கணும் தயாரிப்பினும்.
புது புது இது தயாரித்து கொண்டு இருக்காங்களே எனக்கு தொண்ணூறு நாள் ஆயிட்டுது.
பிப்ரவரி மாதத்தின் முதல் இருபது நாட்களில் சொல் ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரத்தி நானூற்றி முப்பத்தாறு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு விஜயம்.
ம்
அதுக்கு நீங்கள் வெடிகளை கொளுத்து நிப்பாட்ட நிற்கிறீங்க, கொஞ்சமாவது வாராங்கன்னு பார்த்தா அன்று அப்புறம் ஆ இது துவக்க தூக்கி கொண்டு திரிகிறார்கள்.
ம் வாரன் இப்போ ரெண்டு நாள் பொறுங்க வாரன் அது.
என்ன கிடைச்சலடா இப்போ துவக்கு விலை தூக்கி ஏன் உதவெல்லாம் தயாரிக்கிறவங்க சும்மா இல்லை உதவல் செய்த நாடு தானே சொல்ல முடியாது.
ம் சரி அதானே.
அந்த ஏன் முந்திய மாதிரி கத்தாய் கூடாது என்ன விழுந்து போட்டு வேங்கடாண்டி போட்டு இருக்கலாம். அன்றாபுரத்தில் கிணற்றில் விழுந்தவர் உயிரிழப்பு. போ விழுந்தா உயிரிழக்கத்தான் ஏன் விழுந்தவர் தவறி விழுந்துட்டாரோ பாவம்.
ம்
சூ கடவுளே. ரத்னபுரியில் பசுமோதியில் ஒருவர் உயிரிழப்பு.
ஒவ்வொரு நாளும் சாவு தானே நம்ம ஒரு நாங்களும் கூட பாதுகாப்பாக இருக்க வேண்டி கிடக்கு என்ன.
ஒவ்வொரு நாளும் சாவோ. போர் போர்க்காலத்தில் செத்த ஆக்களை விட இப்போ ஆக்குற சாகிறது தொகை கூட.
அகால மரணங்கள், அகால மரணங்கள் கூட.
ஓ வெலிங்டனில் இலங்கையின் உயஸ்தானிகா ஹாரியாரியம் உயஸ்தானி ஹாரியாரியம்.
ம்
சு சரி பார்ப்போம். சிவனுக்குரிய விரதங்களில் தலையாயது சிவராத்திரி.
ம் நேற்று நாங்கள் அந்த இது இப்போ வெலிங்டன் சொல்லி தான் ஞாபகம் வருது.
சரி, அது நாளை பார்ப்போம்.
நேற்று நாங்கள் அந்த ஜெனீவான்னு சொல்லி காய்ச்சி கொண்டு கேட்கல, சுவிஸ் தலைநகரம் இதெல்லாம் காய்ச்சி கொண்டு வந்தாங்க மாறி மாறி.
ஜெனிவா சுவிஸ். ஓ
சுவிஸில் தலைநகரம் பேர்ன்
பேர்ன். இது ஐநாவினுடைய செயலகம்தான் ஜெனிவாவில் இருக்கிறதாக.
செயலகம். ம்
சரி, நல்ல விஷயம். என்ன இவரை தெரியும் மாதிரி இருக்கா யாருன்னு தெரியல. ம் சரி, செய்திகள் முடிவடைந்தன. மீண்டும் நாங்கள் ஆசிய தலையங்கத்துடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்பவர்கள் முருகனும் நன்றி, வணக்கம்.
சின்னாவும் போயிட்டு வரோம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.